ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
அப்போ நீங்கள் கூட்டம் சேர்க்குறீங்கன்னா உங்களுடைய தொண்டர்கள் உங்களை எங்கனாலும் வருவாங்க. காலைல 11 மணிலேருந்து ராத்திரி 8 மணி வரைக்கும் நிற்கிறாங்கல்ல, அவங்கள அந்த மைதானத்துக்கு வர சொல்லிருங்க. அந்த இடத்துல வந்து பார்த்து போகிறாங்க. யாருக்கு எந்த பிரச்சனை கிடையாது. குறைந்தபட்சம் அங்கே வந்து மயங்கி தான் விழுவாங்க. டாக்டர் வச்சிருந்தாங்க போன முறை, அந்த மாதிரி டாக்டர் வச்சு சரி பண்ணிக்கங்க. இந்த மாதிரி ஒரு 40 உயிர் போயிருக்காதுல்ல. அப்போ இதை ஒரு நல் வாய்ப்பாக பயன்படுத்தி இனிமே நடக்கக்கூடிய கூட்டங்களுக்கு ஒரு வரையறை நீதிமன்றம் வகுக்கணும். எத்தனை மணிக்கு நடத்தணும், எத்தனை மணிக்கு முடிக்கணும், எங்கே நடத்தணும், இதுக்கு வந்து என்னென்ன ஃபெசிலிட்டி வேணும், மினிமம் எத்தனை கிரவுண்ட். நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். RSS உடைய பேரணிக்கு அனுமதி கேட்குறாங்க. இந்த சரஸ்வதி பூஜை வரப்போது ஆயுத பூஜை, ஆயுத பூஜைக்கு ஆண்டுதோறும் அவங்க அப்போ தான் அவங்க கட்சி அந்த RSS இயக்கத்துடைய நிறுவன தினம். அந்த நிறுவன தினத்தில் ஆண்டுதோறும் இந்தியா முழுக்க அவங்க வந்து பேரணி போவாங்க. கேரளாலையும் வெஸ்ட் பெங்காலையும் பேரணிக்கு அனுமதி இருக்குது. தமிழ்நாட்டில் 4 வருஷமா அனுமதியே கிடையாது. நீதிமன்றத்தில் போனால் காம்பவுண்ட் வாலுக்குள்ளே சுற்றிக்கங்கன்றாங்க. பேரணி தான். ரெண்டு ரெண்டு பேர் பேரணி பார்த்தீங்கன்னா இப்படி 50 பேர் போக மாட்டாங்க, ரெண்டே ரெண்டு பேர் போவாங்க. இப்படி ஒருத்தர் இப்படி ஒருத்தர் பேண்ட் வச்சுருப்பாங்க. இந்த ரெண்டே ரெண்டு பேர் போகிறது கடை வீதி ஊருக்குள்ளே தான் கேட்குறாங்க. அவங்க ஊருக்குள்ளே கேட்குறது கொடுக்க மாட்டேன்னாங்க. நீதிமன்றம் கொடுக்க மறுத்துச்சு. உச்ச நீதிமன்றம் போய் வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ 2 பேர் போகக்கூடிய பேரணிக்கு அனுமதி கொடுக்க மாட்டீங்க, 27,000 பேர் கொடுக்க எப்படி கொடுக்குறீங்க? அப்போ அங்கே தான் நீதிமன்றம் எந்த மாதிரி வரையறை வகுக்க வேண்டும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வருகிறது. அப்போ தான் காவல்துறை எந்த மாதிரி நிபந்தனைகள் விதிக்கணுங்கிற எதிர்பார்க்குது. அப்போ தான் இந்த கட்சிகள் வந்து எங்கே மாதிரி கூட்டம் நடத்தணும், எத்தனை மணி கூட்டம் நடத்தணுங்கிற அவசியம். அப்படி இது வந்து ஒரு எல்லா கட்சிகளுக்குமான ஒரு வேக்கப் பாயிண்ட். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து தாவேக்காக்கோ திமுகக்கோ இல்லை, எல்லா கட்சி யாருக்குமே நடக்கக்கூடாது இல்லைங்க. இதில் வந்து அந்த தெருவை சேர்ந்த வேடிக்கை பார்க்க போன ஒருத்தருடைய குழந்தை இறக்குது, சரிங்களா? அவன் கட்சிக்காரன் 2 வயசு குழந்தை, எந்த கட்சி சொல்றீங்க? 2 வயசு குழந்தைங்க, அது ஒரு 2 குழந்தைகள் ஒரு தாய்மார் இறந்து போனாங்க, 2 தம்பதிகள் இறந்து போனாங்க, 60-70 வயசு. இவங்கெல்லாம் என்ன சொல்றீங்க? அப்போ விஜய் அவர்களை பார்க்க போனாங்க, அவருடைய உயிரிழப்பு சரிதானா? அவர் எந்த கட்சிக்காரங்களா இருந்தானே? அப்போ நாளைக்கு வேற எங்க நடந்துடக்கூடாது. அப்போ உடனடியாக இதுக்கு ஒரு கடிவாளம் போடணும்.